Happy day, welcome to stockinsightsz. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜூன் த்ரீ மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னு பார்க்கலாம். Torrent Power long term deal sign பண்ணியிருக்காங்க வித் பிபி சிங்கப்பூரோட. ஸோ எல்என்ஜி கேஸ் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு டீல் தான் இது. எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா zero point four one million tons per annum supply பண்ணுறதுக்கான லாங் டேர்ம் டீல் கிடச்சிருக்கு டாரண்ட் பவருக்கு. Grasim Industries ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க தௌசண்ட் க்ரோருக்கு. ஸோ நான் கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ் மூலம் தான் ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி அவங்க பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை டெப்ட் ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பட் என்சிடியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு ஒன்றும் அவங்க சொல்லலை. இன்ஃபோசிஸ் ரெண்டு நியூ கிளைண்ட்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. இதை ஆட் பண்ணது மூலமாக அவங்களோட டீல் சைஸ் ஃபிஃப்டீன் மில்லியன் டாலருக்கு ரீச் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் டோட்டலாக three hundred sixty five new கிளைண்ட்ஸை add பண்ணியிருக்காங்க. இது மூலமாக அவங்க ஹை வேல்யூ கிளைண்ட் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட சாலிட் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இருக்குது. ஸோ வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸ் அக்ராஸ் உள்ள டிமாண்டை இந்த ஹை வேல்யூ கிளைண்ட் ரிலேஷன்ஷிப் மூலமாக ஸ்ட்ரென்தன் பண்ணதா சொல்லியிருக்காங்க இன்ஃபோசிஸ். மாருதி சுசுகி கவர்மெண்ட்டை நாடியிருக்காங்க, சப்போர்ட் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய ஸ்மால் கார் சேல்ஸ் எல்லாம் இப்போ கம்மி ஆகிட்டு வருது. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸான ஃபினான்ஷியல் இயர் எயிட்டீனில் ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டாக இருந்த சேல்ஸ் ஃபினான்ஷியல் இயர் நைன்டீனில் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டியில் ஸ்லைட்டாக ரைஸ் ஆகி ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இருந்திருக்கு. ஸோ ஆஃப்டர் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டிக்கு அப்புறம் அவங்களோட ஸ்மால் ஸ்மால் கார் சேல்ஸ் கண்டினியூஸாக டிக்ளைன் ஆகிட்டே இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ அவங்க கவர்மெண்ட் சப்போர்ட் கேட்டிருக்காங்க. இதுமாரி ஸ்மால் கார்ஸ் எல்லாம் மிடில் கிளாஸ் பையர்ஸ் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வாங்குறவங்க எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு. இதேமாரி கம்மியாயிட்டு இருந்ததுன்னா அஃபோர்டபிலிட்டி அஃபெக்ட் ஆகும். காரோட ஓனர்ஷிப் இன் இந்தியா மாருதி சுசுகி கிட்டேருந்து கம்மியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. பயோகான் மெயினாக இனிமேல் ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டயபிட்டிஸ் அண்ட் ஒபிசிட்டி ட்ரக்ஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஜிஎல்பி ஒன் ட்ரக்ஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதோட மார்க்கெட் வேல்யூ டுவெண்ட்டி தேர்ட்டியில் ஹண்ட்ரட் பில்லியன் டாலரை ரீச் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயோகான் ஆல்ரெடி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க யூகே கிட்டேருந்து அவங்களோட ஜென்ரிக் வெர்ஷனான லிராக்ளூடைடு. ஸோ இது வந்து டயபிட்டிஸ் அண்ட் வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ அதுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க யூகே கிட்டேருந்து. அண்ட் then expand பண்ணியிருக்காங்க வயாட்டிரிஸ் பயோசிமிலர் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க இன் யூஎஸ் அண்ட் யூரோப்பில். ஸோ கிரான் மசூம்தார் ஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து டேக்ஸஸை கம்மி பண்ணணும், ரிமூவ் பண்ணணும்.
லைஃப் சேவிங் மெடிசன்ஸான டயபிட்டிஸ் அண்ட் கேன்சருக்கு உள்ள டேக்ஸஸை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் பேஷண்ட்ஸ்க்கு சீப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா பயோடெக் ரிசர்ச்க்கு நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நியூ ட்ரக்ஸை க்ரியேட் பண்ண முடியும். அப்போ தான் India global leader in health கேராக மாற முடியும்னு சொல்லியிருக்காங்க. Quick Roots International nine percent ஷேரை இன் ஜின்கா லாஜிஸ்டிக் சொல்யூஷனில் செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டி ஜின்கா லாஜிஸ்டிக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், ட்ரக் ஆப்ரேட்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். இந்த சேல் பிளாக் டீல் மூலமாக தான் நடக்க போகுது. எவ்வளோ ரைஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி செவன் க்ரோருக்கு இந்த சேல் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க Quick Roots International. H C L Tech team up பண்ணியிருக்காங்க வித் யூபிஐ பாத்தோட. ஸோ ஆட்டோமைசேஷனை வேர்ல்டு வைடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த டீம் அப் சொல்லியிருக்காங்க. இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக அவங்களோட பிஸ்னஸை ஸ்மார்ட்டர் அண்ட் ஃபாஸ்டராக எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக பீப்புளோட நீடை, ரொட்டீன் டாஸ்க்கை நாங்கள் கம்மி பண்ணுவோம். So big changes in many இண்டஸ்ட்ரீஸில் கொண்டு வருவோம் இந்த டைஅப் மூலமாக சொல்லியிருக்காங்க H C L Tech. Man Industries raise பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க த்ரீ ஹண்ட்ரட் க்ரோருக்கு வயா ப்ரிஃபரன்ஷியல் இஷ்யூ மூலமாக. ஸோ ஃபார்ட்டி க்ரோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா twelve lakh nineteen thousand five hundred twelve special ஷேர்ஸை வாரன்ஸாக to man finance private லிமிடெடுக்கு three hundred twenty eight ஈச்னு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் ஷேர்ஸ் அதர் பையர்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எயிட் ஈச்க்கு seventy nine lakh twenty six thousand eight hundred twenty two shares கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா two hundred sixty crore. So அல்டுகெதராக three hundred crore via preferential issue மூலமாக சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க மேன் இண்டஸ்ட்ரீஸ். ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் ஒரு ரினியூபிள் எனர்ஜி கம்பெனியான Oyster Green Hybrid One Private Limited, so அதோட collaboration with Oyster Renewable Energy Private லிமிடெடோட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் எயிட்டி டூ மெகாவாட்கான hybrid power plant project. So hybrid means solar and wind ரெண்டும் சேர்ந்து ஹைப்ரிடாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது மூலமாக அவங்க இந்தியா கவர்மெண்ட்க்கு சப்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க to increase green energy use. R B I இப்போ ரேட் கட் பண்ணலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்க்கு. யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ரிசர்ச் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்பிஐ ரேட் கட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கலாம்ன்ற மாரி சொல்லியிருக்காங்க. எதனாலனா பேங்க் லோன்ஸ் வந்து இப்போ ஸ்லோவர் ஆகிட்டுருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இருந்தது. இப்போ இந்த லாஸ்ட் மந்த் மே சிக்ஸ்டீன் வரைக்கும் கம்பேர் பண்ணியிருக்காங்க, நைன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஸோ லோனோட க்ரோத் வந்து ஸ்லோவராக இருக்குது. ஸோ ரேட் கட் வந்து லோன் க்ரோத்தை இப்போ இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் எக்கானமியும் சப்போர்ட் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க S B I research. So fifteen basis point rate cut இருக்கலாம்ன்ற மாரி சொல்லியிருக்காங்க.
இந்தியாவோட economy nine point two percent ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருந்தது இந்த ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ அந்த ஸ்ட்ராங் ரெக்கவரிக்கு அப்புறம் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக ஸ்லோ டவுன் ஆச்சு. இப்போ நொமுரா என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸில் சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்ட்டாக ஃபர்தராக கம்மியாகும். ஸோ மெயினாக என்ன ரீசன் கொடுத்துருக்காங்கன்னா குளோபல் எக்கனாமிக் சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இருக்கும். ஸோ பாரோயிங் வந்து மோர் எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சில செக்ஷ செக்டர்ஸான மேனுஃபேக்சரிங் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் முன்னாடி மாரி இல்லை, இப்போ ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு, ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகலைன்னு சொல்லிட்டு இந்தியாவோட எக்கானமிக் க்ரோத்தை சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க for the financial year twenty சிக்ஸ்க்கு நொமுரா. கிளென்மார்க் ஃபார்மாவோட சப்சிடரியான ஐகானிஸ் சயின்ஸ் ஒரு நியூ கேன்சர் ட்ரீட்மெண்ட்கான ட்ரக்ஸ் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரீப்ளேஸ்டு மல்டிபிள் மைலிமா, அதாவது ஒரு டைப் ஆஃப் பிளட் கேன்சருக்கு யூஸ் பண்ணுற, பிளட் கேன்சருக்கு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அதுக்கப்புறம் வர ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ட்ரக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிறையா ரிசல்ட்க்கு பாசிட்டிவாக வந்திருக்கு. So may help patient who did not response. So other ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு ஒத்து வராததெல்லாம் இவ் இவங்களுடைய அந்த இதுக்கு ஒத்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மைலிமான்ற இதுக்கு ஒத்து வந்திருக்கு. ஸோ மோர் ட்ரையல்ஸ்லாம் அவங்களுக்கு தேவைப்படுது, இன்னும் நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு மோர் ட்ரையல்ஸ் வந்து நீடட் டு கன்ஃபார்ம்னு சொல்லியிருக்காங்க glenmark pharma. கோல் இந்தியாவோட May two thousand twenty five sorry two thou twenty twenty ஃபைவோட production வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு இந்த May last year May last May மந்தில் sixty three point five million டன்ஸாக production கம்மியாயிருக்கு. அதேமாரி ஆஃப் டேக்கும் இயர் ஆன் இயர் வைஸ் கம்பேரிசனில் செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கம்மியாயிருக்கு, சிக்ஸ்டி ஃபோர் மில்லியன் டன்ஸாக கம்மியாயிருக்கு. ஸோ ஓவராலாக ப்ரொடக்ஷனும் சரி ஆஃப் டேக்கும் சரி ஸ்லைட்டாக கம்மியாயிருக்கு. ஸோ மே ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஓவராலாக அவங்க எதிர்பார்த்த டார்கெட்லேருந்து அரௌண்ட் செவன் பர்சன்ட் மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட கோல் இம்போர்ட்ஸும் எயிட் பர்சன்ட் ஃபெல் ஆயிருக்கு மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. U S president Donald Trump order போட்டிருக்காங்க. ஸோ ட்ரக் ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க யூஎஸில். ஸோ இது வந்து ஃபார்மா கம்பெனிஸை அஃபெக்ட் பண்ணும். ஸோ மெயினாக யூஎஸ் மட்டும் இல்லாமல் இந்தியாவும் அஃபெக்ட் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் கிறிஸ்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸை இது அவ்வளோவா இம்பேக்ட் பண்ணாது. ஏன்னா இந்தியன் கம்பெனிஸ்லாம் மெயினாக ஜென்ரிக் ட்ரக்ஸ் தான் செல் பண்ணுறாங்க. அது ஆல்ரெடி லோயஸ்ட் ப்ரைஸ்டு ட்ரக் தான். அவங்க மெயினாக என்ன எய்ம் பண்ணுறாங்கன்னா ஹை காஸ்ட் ட்ரக்கு தான் எய்ம் பண்ணுறாங்க. அதுவும் பிக் குளோபல் பிளேயர்ஸ் யாரெல்லாம் ஹை காஸ்ட் ட்ரக் கொடுக்குறாங்களோ அதை தான் மெயினாக ரெடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. Reliance Industries lead by Mukesh Ambani. So இவங்க வந்து இந்தியன் கம்பெனியான இவங்க world top thirty most valuable கம்பெனியில் ஒருத்தராக மாறி இருக்காங்க. ஸோ ட்ரெண்ட்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ரீசன்ட் ரிப்போர்ட் படி ரிலையன்ஸ் வந்து குளோபல்லி டுவெண்ட்டி தேர்டு லெவலில் இருக்குது. அதாவது தேர்ட்டி டாப் மோஸ்ட் கம்பெனியில் டுவெண்ட்டி தேர்டு பிளேஸ் வகிக்குது ரிலையன்ஸ் company. With the market capitalisation பார்த்தீங்கன்னா two hundred sixteen billion dollar.
வோடஃபோன் ஐடியாவுக்கு அன்ஃபேவரபிள் டிசிஷன் கொடுத்துருக்காங்க supreme court. So over A G R dues சம்மந்தமாக. ஸோ ஏஜிஆர்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெவென்யூ. டெலிகாம் கம்பெனிஸ் எல்லாம் கவர்மெண்ட்க்கு அது ஃபீயாக பே பண்ணணும். ஸோ வோடஃபோன் ஐடியா வந்து கவர்மெண்ட் கிட்டே இந்த அந்த டியூஸ்லேருந்து ரிலீஃப் கொடுக்க சொல்லி ஆல்ரெடி கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் கொடுக்கல. ஸோ அன்ஃபேவரபிள் டிசிஷன் தான் வந்திருக்கு. Company four thousand two hundred thirty க்ரோருக்கு John March குவார்ட்டரில், ஜான்வரி மார்ச் குவார்ட்டரில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த டியூஸ்க்காக. So highest quarterly spending two thousand எயிட்டீனுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். வோடஃபோன் ஐடியா மெர்ஜருக்கு அப்புறம் ஹையஸ்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் ஹையஸ்ட்டாக கேபிட்டல் எக்ஸ்பென்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்பைட் இதெல்லாம் இருந்தாலும் வோடஃபோன் ஐடியா அவங்களோட நெட்ஒர்க்கை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக, இந்த ஃபினான்ஷியல் சேலஞ்சஸ்க்கு இடையில இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க வோடஃபோன் ஐடியா. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.